இருக்கிற மேடையிலே சொந்த கட்சி தலைவனை அவன் ஆயுதத்தை எடுத்து அங்கே போட்ட ஒரே ஆள் காளியம்மா தான். காளியம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா,
இனியும் அதை நம்ப தேவையில்ல அப்படிங்கிற முடிவுக்கு kaliammal வந்துட்டாங்க.
ஓகே,
இனி இந்த கதைகளை என்கிட்ட சொல்லாத அப்படிங்கிற செய்தி தான் ஆமா ஸ்டேஜ்ல வச்சு சொல்லிட்டு போனது.
ஸ்டேஜில் வச்சு
ஒரு திராவிட அரசியலின் வடிவம் ஒரு எப்படி எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து கேரளாவில இருந்து வந்தவர், அம்மா தமிழ்நாட்டுக்காரங்க, மனைவி வந்து ஆந்திராவில இருந்து வந்தவங்க, விஜயலட்சுமி
ஓகே, ஆந்திரால இருந்து வந்திருக்காரு. ஒரிஜினல் திராவிடமே seeman உருவத்துல தான் இருக்கு.
விஜயலட்சுமி கர்நாடகாவில் இருக்கிறாங்க, பெங்களூர்ல தான் இருக்கிறாங்க.
ஷோ
சோ அவர் தான் ஒரு ஒரிஜினல் திராவிடன் அப்படின்னு வாழ்ந்து காட்டுறாருங்க. வேற யாருமே அப்படி செய்யல. நீங்க எல்லாருமே நீங்க கலைஞர் பாருங்க, தமிழ்நாட்டிலேயே பொண்ணு எடுக்கிறாரு, பொண்ணு கொடுக்குறாரு.
ஐயா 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 ப்ளீஸ் போதும்.
அண்ணன் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே தென்னிந்தியாவே வந்து சொல்றாரு, வருங்காலத்துல தெற்காசியா முழுக்க தொடர்புகளை உறவுகளை அவர் வளர்க்க கூடும்.
இனி வாழும் தென்னாசியா தெற்காசியா மாறிடுவாரு.
ஆமா ஆமா. இப்ப பிரபாகரன் இங்கதான் கட்சி நடத்திருக்கிறாரா? இங்க எல்லா இந்த தாது மணல் கொள்ளைக்கு எதிராக போராடி இருக்கிறாரா? அல்லது வந்து கிரானைட் கொள்ளைக்கு எதிராக போராடி இருக்கிறாரா?
இல்ல
அல்லது நீங்க naam tamilar செய்யக்கூடிய அல்லது seeman செய்யக்கூடிய பிரச்சாரத்தையா செஞ்சிருக்கிறாரா? அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு?
அண்ணா சீமானே, நீங்க தான் கண்டென்ட் எங்களுக்கு. ஆனா வாழ்க்கையில எப்பவுமே ஒரு காமெடி பீஸ்க்கு எப்பவுமே ஒரு மதிப்பு உண்டு. மக்கள் ஸ்ட்ரெஸ் இருந்தா ஸ்ட்ரெஸ்ஸோட வீட்டுக்கு வரும்போது உங்களை பத்தி பேசினா நாலு பேர் சிரிச்சுட்டு நல்லபடியா தூங்க போனாங்க. காலையில பிறந்ததுல இருந்து seeman சீமாங்காலும் நைட்டு தூங்கும் போது சீமா seeman அப்படிதான் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை. உங்களுக்கு போட்டியா விஜய் வந்துட்டாரு. நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 2-3 வாரமா நிறைய தமிழ்ல விஜய் படம் தான் உங்களுக்கு ஈக்குவலா அவர் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ 2 என்டர்டைன்மெண்ட் இருக்குது, இப்போ ஒண்ணு கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க, உங்களை வச்சுதான் இங்க கண்டென்ட் இருக்கு, ஆள் இருக்குது.
உங்களுக்கு கம்பெனி கொடுக்கறது ஆள் வந்துட்டாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு தோழர் மதன் அறிவழகன். வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாம் வணக்கம் தான், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் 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 எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
இருக்கிற மேடையிலே ஒரு காமெடி ஒன்று பாத்தீங்களா? இருக்கிற மேடையிலே இந்த கட்சியை விட்டு எதிர்கட்சிக்கு போறது நான் ஒருத்தன் தான்டா இருப்பேன்னு வடிவேலு சொல்லுவாரு. அதையும் விட ஒரு ஒரு பயங்கரமான விஷயத்தை சாதிச்சிருக்காங்க. யாருன்னு சொல்லுங்க?
யாரு?
காளியம்மா.
சரி,
இருக்கிற மேடையிலே சொந்த கட்சி தலைவனை அவன் ஆயுதத்தை எடுத்து அங்கே போட்ட ஒரே ஆள் காளியம்மா தான். காளியம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, 10 நிமிஷம் தான் பேசினாரு எங்க தலைவர், அது ஒரு பெரிய திருப்பு முனையாயிடுச்சு. யார்கிட்ட பிரபாகரன் பேசிட்டு வந்தது seeman வந்து 10 நிமிஷம் தானே. ஆனா seeman நம்மள்ட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். கடந்த 15 வருடமாக இந்த காதுகள் கேட்பதற்காக தான் என்பதை தாண்டி அவர் இன்னும் என்னெல்லாமோ செஞ்சு விட்டுருந்தார் நம்ம காதுகளை.
ஆமா, கறி இட்லி கறி
அப்படிதானே? ஆமா, கரிஞ்சி சாப்பிட்டேன், AK-74ல சுட்டேன், அப்புறம் இன்னும் ஆர்டிலரி கன்னெல்லாம் ஆர்டிலரி பீரங்கெல்லாம் சுடலை, அது ஒண்ணுதான் பாக்கி. ஆனா அதையும் சுட்டிருப்பாரு.
விருந்து கொடுத்தாங்க, பின்னாடி இருந்து குறிப்பெடுத்தாங்க.
குறிப்பெடுத்தாங்க. அதெல்லாம் சொன்னவர் அந்த அம்மா காளியம்மா. அவங்க கூட இருந்த அம்மா, அவங்க ஒரே மேடையில ஒரு நிமிஷத்துல முடிச்சு விட்டாங்க. என்ன முடிச்சு விட்டாங்க? 10 நிமிஷம் இருந்தாரு, அதுவே பெரிய திருப்பு முனையாயிருச்சு அப்படின்னாரு. எப்படி பாக்குறீங்க? எது உண்மை?
இந்த சொல்லுவாங்கல்ல, ஏம்மா என்ன ஏம்மா கோத்து விட்டு போற அப்படின்ற மாதிரி. இந்த ஒரு படத்துல உதயநிதி ஸ்டாலினும் சந்தானமும் இருப்பாங்க. அதுல வந்து உதயநிதி போலீஸ்ட மாட்டிக்குவாரு, உடனே ஒரு போன் பண்ணுவாரு, அவ்வளோ வரும்போதெல்லாம் கோத்து விட்டுக்கிட்டே இருப்பாரு.
மாட்டிக்குவாரு. ஆமா
அந்த மாதிரி காளியம்மா கரெக்டா வந்து கோத்து விட்டு போயிடுச்சு.
ஆமா.
வெறும் 10 நிமிஷம் தான் சந்திச்சாங்க.
இல்ல எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, யார் சொல்றது உண்மை? seeman பேசுறது உண்மையா? 15 வருஷமா நம்மள்ட்ட வந்து காதுல ஏத்தி விட்டாரு,
இல்ல, seeman வந்து பொய் சொல்றாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், அவங்க கட்சிக்காரங்களுக்கும் தெரியும்.
தெரியும்.
அதனாலதான் காளியம்மா நீ சொன்ன கதைகளை எதையுமே நான் நம்பல, 10 நிமிஷம் தான் நீ பார்த்துட்டு வந்திருக்கிறன்றத பொதுமக்களுக்கு தெரியும்படியாக அவங்க சொல்றாங்க.
ம். இல்ல காளியம்மா இன்னைக்கு எதுக்கு பேசணும், அதான் கேள்வி. இத்தனை வருஷமா அங்கதான் இருந்துக்கு.
அதான் இல்ல இல்ல அதான் இப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியுது. சில விஷயங்களை உடைச்சு பேசணும் அப்படின்றதுக்காக உடைச்சு பேசியிருக்கிறாங்க.
ம்
எனக்கு kaliammal பேசுனது seeman அதுக்கு பதில் ஒண்ணு சொல்றாரு.
ம் ம்
10 நிமிஷம் இருந்தவன்ட்டியா வந்து ஒப்படைச்சிட்டு போயிருப்பாரு தலைவரே, அது வேற விஷயம், வேற அதெல்லாம் பொதுவில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம். ஆ ஆ.
ஆனா பொதுவுல ஒருத்தர் சொல்லிட்டாரு, கெட்டவன்னு ஒரு படம், அந்த படத்துடைய டைரக்டர் ஒருத்தர் இருக்காரு.
Right, okay.
ஆமா, அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு நம்ம முக்தார்கிட்ட.
ஆ. யாரு? முக்தார்ட்ட. ம் ம்
அதுல வந்து அவர் சொல்றாரு, ரொம்ப உடச்சு சொல்றாரு, அங்க என்ன நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா, அங்க குண்டு போடுறாங்க திடீர்னு அப்படின்னு உடனே ஒரு பயந்து கதறாரு, அழுறாரு seeman.
ம். ஓகே. யாரு? seeman. ஓஹோ.
இவங்கெல்லாம் ஒன்னாதான் தங்கி இருந்திருக்கிறாங்க.
ஆ.
எப்பவுமே சரக்கு கரக்குன்னு போட்டுட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை போட்டுட்டு திட்டிட்டு, எதிரில் ஒரு பொண்ணு போவா, அந்த பொண்ணை வந்து சைட் அடிச்சுட்டு அதை பொண்ணு கேட்கறதுக்கு, நம்ம அவங்க ஒரு செய்தி வாசிப்பாளரா, அவங்க ஏற்கனவே திருமணமானவங்களா, அவங்கள கரெக்ட் பண்றதுக்கு அதுக்கான முயற்சிகள்.
ம். ஆ. ஆ. ஓகே. யார் இவரு?
ஆமா, seeman கூட இருக்கக்கூடிய ஈழத்துல ஒரு அங்க போர் நடந்துகிட்டு இருக்கும்போது அண்ணன் ஷூட்டிங் பண்ணது இதுதான்.
ஈழத்தை செஞ்ச போர் இதுதான். இவர் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்திருக்காரு இப்படி கண்களால்.
ஆமா, இதைத்தான் அவர் செஞ்சிருக்கிறாரு.
ம்
இதுல வந்து குண்டுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க, போற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ன உடனே, இந்த எதுக்கு என்ன மானாவுக்கு என்ன வந்து கூப்பிட்டீங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க, நான் தான் முதல்ல கேட்டேன்ல, அங்க அமைதி இருக்குதா பிரச்சனை இருக்குதான்னு கேட்டேன்ல, சொல்லாம என்ன வந்து ஏமாத்தி கூப்பிட்டு வந்துட்டீங்க, கையாமையான்னு கிடந்து கத்து.
ம். ஆ ஆ ஆ
ஆக்சுவலா வந்து அவர் அங்க கூப்பிட்டது வந்து பணம் எடுக்கிறதுக்கு, இவர் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாராம்.
ஆ. ம். ஓகே. ம். ஆமா.
இவ்வளவு நாள் இருந்து ஏன்னா கொடுக்குற சம்பளமும் பத்தாது, எனக்கு இது ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ஆ ஆ. ம். ஓ
அதனால கூப்பிட்டு வச்சு சரக்கு கிரக்கு வாங்கி கொடுத்து, லோக்கல் சரக்கு தான் கொடுத்துருக்காங்க, உள்ளூர் சாராயம் தான் கொடுத்துருக்காங்க.
ஓ.
அதை குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு அதில் சைட் அடிச்சுட்டு இது பண்ணிட்டு அதை பல்வேறு ஆபாச கதைகள் பேசிக்கிட்டு இப்படித்தான் அங்க இருந்தோம்னு சொல்றாரு.
ஆ.
யாரு?
யாரு? கெட்டவன் படத்தோட டைரக்டர்.
கெட்டவன் படத்துடைய டைரக்டர் அவர் தான் அந்த படத்தை எடுத்து கொடுத்தவர்.
எந்த படத்தை?
எல்லாளன் படத்தை எடுத்தவர் டைரக்டர் அவர் தான்.
மாவீரர் எல்லாளன் படத்தை எடுத்த டைரக்டர். நான் பார்த்துருக்கேன் அந்த படம். ம் ம்.
ஆமா, அவர் தான் வந்து கூட இருந்த அவர் 21 நாள் அங்க இருந்திருக்கிறார். அப்படி எது அதுல கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருந்தவர்.
ஓகே. அந்த படம் நடந்துட்டு இருக்கும்போதே கூட இறந்துருக்காங்க, அந்த டைட்டிலே வரும்.
ஆமா ஆமா, அந்த கதாநாயகனா முதல்ல நடிச்சவர் குண்டு வீச்சுல இறந்து போயிட்டாரு. அப்புறம் வேற ஒருத்தரை தேர்வு செஞ்சு அவரை நடிக்க வச்சு அதுதான் வந்து அந்த காட்டுநாயக்கன் அந்த விமான நிலையத்துல குண்டு போடுறாங்க இல்லையா, இது எல்லாமே அதுக்கப்புறம் அவங்க எடுத்ததா சொல்றாங்க.
ஓகே. ஆமா ஆமா. ம்
சோ எடுக்கணும்னு போனவர் எடுக்கல, பயந்துகிட்டு அங்க இருந்திருக்கிறாரு, தொடங்கி வச்சுட்டு வந்துட்டார்
ம். ஆக நீ மாவீரர் நாள் அன்னைக்கு ஒரு மகத்துவமான பொய்யையும் சொல்லிட்டு மாவீரன் பிரபாகரன் வழியில் நடப்போன்னு இன்னும் ஏமாத்திட்டு தெரியுத.
இல்லையா? ரைட்டு. இதுதான் அங்க நடந்தது. ஒரு அடிச்சு கூத்து கீத்து எல்லாமே.
ம்.
அவர் இன்னொரு விஷயத்த ஓப்பனா சொல்லிட்டாரு அந்த கெட்டவன் படத்துடைய டைரக்டர்.
சொல்லுங்க.
அங்க வந்து ஆமக்கறி எல்லாம் தரல, அப்படின்னு சொல்லிட்டாரு.
மிகப்பெரிய உண்மை,
மிகப்பெரிய ரகசியம், ராணுவ ரகசியத்தோட இது ஒரு முக்கியமான ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ரகசியம்.
முக்கியமான ரகசியம்.
அங்க ஆமைக்கறி வழங்கப்படவில்லை, மீன் கொடுத்துருக்குறாங்க, நண்டு கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் இருந்ததுன்னு சொல்றாரு.
தட்டுப்பாடு கொடுத்துருக்காங்க. ஓகே, அங்க உண்மைதான்.
சாப்பாடுலாம்
இலங்கையில அது ரொம்ப சகஜமான உணவு.
அந்த மக்களுக்கு உணவு கிடைக்கல, அது தட்டுப்பாடு இருந்தது, அவர்கள் வறுமையில இருந்தாங்க.
ஆனாலும் வந்தவரை
ஆனா வந்த விருந்தாளிகள் நல்ல விதமா நடத்தணுங்கிறதுக்காக சிறப்பாக தான் கவனிச்சாங்க.
ம் ம்
சரக்கு கேட்டா சரக்கு கொடுத்துருவாங்க, கறி இருந்துன்னு அதெல்லாம் நல்லா தான் இருந்து நல்லா சாப்பிட்டோம்.
ம் விருந்தோம்பல்
ஆமா, அவருக்கே 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருக்குறாங்க.
யாருக்கு?
அந்த கெட்டவன் படத்தோட டைரக்டர் அவர் சொல்லிட்டாரு.
டைரக்டருக்கு. ஓகே,
ஸோ அது 1 லட்ச ரூபா சம்பளத்துக்கு அண்ணன் போக மாட்டார்.
அண்ணன் 1000 கோடி 100 கோடியே அசால்ட்டா விட்டானு.
சரியா? அது ஆக விஷயம் இதுதான்.
ம்
இவர் வந்து நம்மகிட்ட காதுக்குள்ள வந்து நிறைய கதை சொல்லி சதை சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு.
ம்
இனியும் அதை நம்ப தேவையில்ல அப்படிங்கிற முடிவுக்கு kaliammal வந்துட்டாங்க.
ஓகே,
இனி இந்த கதைகளை என்கிட்ட சொல்லாத அப்படிங்கிற செய்தி தான் 10 ஆமா ஸ்டேஜ்ல வச்சு சொல்லிட்டு போனது.
ஸ்டேஜில் வச்சது.
ஆக அங்க அவரு ஸ்டேஜ்ல கோத்து விட்டு போயிட்டாங்க.
ஓகே.
அதனால என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அவரு அதை இதைன்னு சொல்லி சமாளிச்சு அப்படி வந்து மாவீரர் நாள்ல ஒரு உரையை நிகழ்த்தி முடிச்சிருக்கிறார்.
ம் ஆ தயிருக்கு உர ஊத்துன மாதிரி இருக்குது இது. அவர் உரையிலெல்லாம் கேட்கும்போது.
ஆமா ஆமா, மோசமா சிக்க வச்சுட்டாங்க. அதான்.
இல்ல, அவரு இந்த பேட்டிலே கூட அந்த பண விஷயம் வந்ததுனால நான் சொல்றேன், 1 லட்சம் ரூபா சம்பளம்லாம் எனக்கு பத்தாதுன்ட்டு அவரு அவாய்ட் பண்ணியிருக்காரு இன்னைக்கு.
இல்ல அது மட்டும் இல்ல, அவர் ரொம்ப பயந்து போயிருந்திருக்கிறார்.
ஆமா, எங்க கூட ஒருத்தர் உண்டு, எங்க கேமராலாம் குண்டு விழுது பக்கத்துல நியூ இயர் அன்னைக்கு.
ஆமா,
அவர் பேரு வந்து போலநாத், போலநாத் அப்படின்னு சொல்லி நாங்க கிண்டல் பண்ணிட்டு இருப்போம். ரொம்ப சக்தி போலநாத் தான் சிவன் அர்த்தம். அவரை ரொம்ப நாங்க கொண்டாடுவோம். அவரை பார்த்தா கட்டில் கட்டில கிடந்தாரு. ஆனா நீங்க சொல்றது எப்படின்னா, நிறைய பேருக்கு என்னன்னா ஆவேசமா பேசுறவங்களை பார்த்தாலே அவங்க பயங்கரமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்?
சொல்லுவாங்கங்க, செய்கைக்காரன் அமைதியா தான் இருப்பான்.
அது உண்மை. செயல் அதுவே சிறந்த சொல்.
செய்கைக்காரன் அமைதியா தான் இருப்பான். ஆமா, செயல்படாதவன், திறன் இல்லாதவன், ஆளுமை இல்லாதவன் அவன் கடந்து கத்திட்டு கிடப்பான்.
இந்த பின்னாடி நாய் குலைச்சிட்டு இருந்த மாதிரி.
அந்த மாதிரி அது அப்படித்தான்.
ஆமா, சரிதானே?
அதாவது குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான்.
கடிக்காது. அது உண்மையோ பொய்யோ, ஆனா இந்த விஷயத்துல சீமா விஷயத்துல உண்மை அப்படிங்கிறது வந்து ஆதாரபூர்வமா வரிசையா வந்துட்டே இருக்குது.
ஓகே,
இதுல இப்ப என்ன அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பண விஷயம் அப்படிங்க போய் சொல்றேன். அவர் அந்த பேச்சுல என்ன சொல்றாரு அப்படின்னா, 1000 கோடி சொல்லி கூப்பிட்டாங்க, வீடெல்லாம் அவங்களுக்கு ஃபேமிலியோட பெரிய பேக்கேஜ் எல்லாம் கொடுக்குறதா சொன்னாங்க. ஆனா எதையும் ஆமா எதுவும் இல்லாம நான் கொள்கைக்காக, கோட்பாட்டிற்காக, என் இன விடுதலைக்காக நிற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஃபேமிலி பேக்கப் பண்ணிடுறோம்.
இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப புல்லரிக்குது. ஆனா இது எவ்வளவு தூரம் உண்மை?
இல்ல இல்ல
எனக்கு இதுல இன்னொரு காமெடி ஞாபகம் வருது. என்னை அமெரிக்கால ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, ஜப்பான்ல மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்க அப்படின்னு இந்த கோவை சார்ல பேசின டோனும் இருக்குது.
இல்ல கூப்பிட்டுருப்பாங்க. நான் அதெல்லாம் மறுக்கிறதுக்கெல்லாம் இல்ல. இல்ல அது யாரு தரேன்னு சொன்னாங்க அப்படின்றத அண்ணன் வெளிப்படையா சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம் ஆ ம்
ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்றாரு, நீங்க 2026 முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ற அப்படி.
ம் ஆமா, அப்படிதான் சொன்னாங்களாம் அவர்கிட்ட.
ஆமா, அப்படின்னா நிச்சயமா திமுக சொல்லியிருக்காது, அதிமுக சொல்லியிருக்காரு, பாமகவோ அல்லது வந்து விசிகவோ வேற எந்த கட்சியோ உனக்கு 1000 கோடி தரேன் 2000 கோடி தரேன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்ககிட்ட கிடையாது.
ம் அதிமுகவும் சொல்ல வாய்ப்பு இல்லை, அவ்வளவு பணபலமும் இல்லை. ஓகே,
அப்ப தரேன்னு யார் சொல்லியிருப்பா?
பேலன்ஸ் இருக்குது யாரு?
பிஜேபி.
நம்ம சங்கிங்க தான்.
அவங்க தான் அந்த மாதிரி பெருசு பெருசா கட்சியவே விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு திறமசாலிகள், பணம் உள்ளவர்கள்.
ஆமா, பிஜேபி வாஷிங் மிஷின்.
அப்போ அவங்க முதலமைச்சர் வேட்பாளர் ஒன்று நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
1000 கோடி தரேன், 2000 கோடி தரேன், பேக்கப் தரேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
என்ன பிரச்சனைனா அண்ணன் போயிருப்பாரு, அண்ணன் போயிருப்பாரு மகாராஷ்டிரா மாதிரி சிண்டே மாறுவதற்கு அண்ணன் தயார் தான்.
ம். ஓ, வாய்ப்பு இருக்குது.
ஆனா அங்க ஓட்டு போடுவாங்க, இங்க ஓட்டு போட மாட்டாங்க. இவன் சங்கி சகாவாசம்னு சொன்னாலே மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ஓ, அந்த எஃபெக்ட்ல தான் அண்ணன் கொஞ்சம்
ரஜினி எதுக்கு வரலன்னு நினைக்கிறீங்க? ரஜினி வர்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு, கட்சியெல்லாம் உருவாக்கிட்டாரு. ஒரே ஒரு விஷயத்துக்காக வரல, என்னன்னா இவன் வந்து சங்கி பிஜேபி பேக்ரவுண்ட்ல வரான்ற திமுக.
சங்கின்னு தெரிஞ்சாலே தட்டி கழிச்சிருவாங்க.
ஆமா, அதன் காரணமாக இவருக்கு செல்வாக்கு இல்ல, மரியாதை இல்ல, அவருடைய ரசிகர்களே அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறது தெரிஞ்ச உடனே ஒதுங்கிட்டார்.
ஆனா
அதே பாலுங்கணத்துல போய் ஒரு விழுறாரு, தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு குதிச்சிருக்கிறார்.
ஆனா அவர் தலைகீழா குதிக்கும் போதே ஒரு விஷயத்தை அவர் ஈல்டாகி வெளியில வந்து பேசுறாரு. யாரு? seeman. என்ன சொல்றாரு அப்படின்னா, சங்கினா தோழன், நண்பன். எப்பேற்பட்ட ஐக்கியத்திரமான வார்த்தை.
இல்ல, அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க யார் டீல் பேசியிருக்கிறாங்களோ அவர்கள் வந்து நண்பர்கள் தானே, தோழர்கள் தானே.
அவர்களை ஒரு நல்ல நல்ல பேரை உருவாக்கணும் அப்படிதானே. ஏன்னா சங்கினா இங்க அடி விழும், அதை அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்றது அப்படிதானே.
ஆமா ஆமா, அது முன்னாடி மக்களை தயார்படுத்துறாங்க, கட்சிக்காரங்களை தயார்படுத்துறாரு.
ம் ம்
சங்கின்னா நண்பன், தோழன். அப்ப நாங்கெல்லாம் சங்கம், சங் பரிவார் அப்படின்னு.
பரிவார்.
இப்ப நீங்க RSS meeting நடத்தணும்னா இது வரைக்கும் நாம் தமிழரை கூப்பிடாம நடத்திட்டு இருந்தாங்க. அடுத்த வாரம் நாம் தமிழரை கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க அப்படிதானே. அங்கேயும் போயிட்டு ஒரு சிறப்புரை ஆற்றிட்டு.
பஜ்ரங் தள் மாதிரி அர்ஜுன் சம்பத் பக்கத்துல ஒரு உட்கார்ந்துருப்பாரு.
இல்ல, ஆனா சாட்டை இவ்வளவு நீளத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல. ravindran duraisamy ஏன் சொன்னாருன்னு தெரியல, அவர் ஒரு நல்ல நண்பர், ஆனா அண்ணன் எப்பொழுதும் RSSக்கு எதிராக களமாடி கொண்டே தான் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, இப்ப ravindran duraisamy யாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸ்டிங் ஆபரேஷன்ல நம்ம பார்த்தோம்.
ம் ம்
அவர் வந்து பிஜேபிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு புரோக்கர், ஒரு RSS car.
புரோக்கர்
அவர் வந்து ஏற்கனவே வந்து நம்ம தாணுலிங்க நாடாருடைய தொண்டன் அப்படின்னு சொன்னவர்.
மண்டக்காடு தான் இல்லைங்களா?
மண்டகாடு கலவரம் அதெல்லாம் செஞ்சார் இல்லையா, அவருடைய தொண்டன் சிஷ்யன் அப்படின்னு பெருமையா சொல்லக்கூடியவர், ஒரு தீவிர RSS காரர், மோடியுடைய சிஷ்யன் பக்தர் அப்படின்னு சொல்றாரு.
மேய்க்கிறது எருமை, அதுல பெருமை, பக்தி அளவு. ம்
பிஜேபி ஜெயிப்பதற்காக தொடர்ந்து ஸ்ட்ராட்டஜி செய்யக்கூடிய ஒரு ஆள், வியூக வகுப்பாளர்.
ஓ, தமிழ்நாட்டின் பிரசாந்த் கிஷோர்.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு ஆளு என்ன வேலை செய்வாரு?
ம் ம்
எல்லாத்துக்கும் பிஜேபிக்கு ஏற்ப ஆட்களை வளைப்பதுதான் அவருடைய வேலை, டீல் பேசுறது.
வலி. ஓகே, டீல் பேசுறது ஓகே. ஆமா,
ஒரு புரோக்கர். அந்த புரோக்கர்கிட்ட உனக்கு என்ன சகவாசம்னு கேட்கிறேன்.
நண்பருங்க.
இல்ல, இப்போ நீ ஓப்பனா சொல்லு, உன்கிட்ட டீல் பேசுனது பிஜேபி தான் சொல்லு.
ஆமா, அந்த இது அதுல வந்து இல்ல, நீ அவ்வளவு நேர்மையானவனா நீ வந்து யார் பேசுனா, யார் இவ்வளவு டீல் பேசுனா, நான் ஏன் போகல?
ரஜினிகாந்தை வச்சு டீல் பேசுனது ரஜினிகாந்த் கிட்ட முக்கால் மணி நேரம் தனியா பேசுனீங்கல்ல, அப்ப பேசுன டீல் என்ன அப்படின்றத சொல்லு.
ம் ம்
ரஜினி ரசிகர்கள் ரஜினியை ஓட்டு போட மாட்டாங்க, உனக்கு நிச்சயமா ஓட்டே போட மாட்டாங்க, நீ அவ்வளவு கேவலமா பேசிட்ட. என்ன விஜய் ரசிகர்கள் உனக்கு போட போறது இல்ல.
போட மாட்டாங்க. ஈவன் நீ ரஜினி கூட போய் சேர்ந்தனா கூடுதலா ஓன் தம்பிங்களே சேர்த்து அடிப்பானுங்க.
சிவகார்த்திகேயன், ஆமா, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க இன்னும் காலேஜுக்கெல்லாம் வர்றதுக்கு 10 வருஷம் ஆகும். அதனால உனக்கு யார் ஓட்டு கிடையாது, உனக்கு நாம் தமிழர் ஓட்டே கிடையாது.
கிடையாது.
இந்த முறை அதெல்லாம் வெளியே போகுது, எல்லாம் கொத்து கொத்தா வெளியே போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ இதுல என்னன்னா, நீங்க ஏதோ ஒரு டீல் பேசியிருக்கிறீங்க, அதை என்னன்னு சொல்ற.
ம்
1000 கோடி பேசுனாங்க, ஃபேமிலிக்கு பேக்கப் செஞ்சிடறேன்னு சொன்னாங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் உள்ள தந்துடுறேன்னு சொன்னாங்க, 2000 கோடி பேசுனாங்க.
ம் சிஎம் அதை மறந்துடாதீங்க.
ஆமா, சிஎம் வந்து நிறுத்துறேன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க ஏடிஎம்கேயோ டிஎம்கே நிச்சயமா இவரை வந்து முன்னெடுத்த போறது இல்லை முதலமைச்சர்.
ஏன்னா எல்லாத்துக்குமே சிஎம் இருக்காங்க.
ஆமா, நீங்க அண்ணாமலை நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னப்பவே அவரை கழட்டி விட்டான். அதுக்காக தான் கழட்டி விட்டாங்க.
கழட்டி விட்டது கரெக்ட்.
வேற சித்தாந்த பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
அப்படி இருக்கும்போது இவரை முன்னிறுத்த வேண்டிய அவசியம். அது 8%, அவன் 20% வச்சிருக்கிறான்.
ம் சரிதான். ம்
அதுலயும் சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஏடிஎம்கேக்கு ஓட்டு இன்னும் அதிகமாகும், 25% ஆகும் இல்லையா?
கூடுதலாகும். ம்
நீ 8% வாங்கியிருக்கிற, அடுத்த முறை உனக்கு 2% கிடைக்குமா 3% கிடைக்குமான்னு தெரியாது.
கிடைக்குமான்னு தெரியாது.
எல்லாம் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க, ஆதரவாளர்கள் சிதறாங்க.
ம்
ஸோ நீ வந்து என்னன்னா உன்னை அதை சொல்லுவாங்கல்ல, இந்த இருட்டில் நடக்கும்போது பாட்டு பாடிக்கிட்டே போவாங்கல்ல, சவுண்டா கொஞ்சம் தைரியம் அப்படியே அச்சம் அச்சம் என்பது மடமையடா அந்த மாதிரி சவுண்ட் விட்டுட்டு இருக்கிறாரு.
<laughs> நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. இல்ல கரெக்டா எனக்கு புரியுது. இந்த பேச்சு, இந்த மாவீரர் நாள் உரை நீ இவர் பேசுனது எல்லாமே பாத்தீங்கன்னா கட்சியில என்ன பிரச்சனை, காளியம்மா சொன்னதுக்கு ஆன்சரு, தனித்து நிற்போம் ஆனால் தனித்துவமாக நிற்போம், மக்களோட நாம் கூட்டணி.
அது என்ன சொல்றாரு, 8 கோடி மக்களோட நிக்கக்கூடிய ஒரே கட்சி naam tamilar katchi அப்படிங்கிறாரு.
நான் 8 கோடி பேர் இல்லைங்க,
மத்த எல்லாரும் யாருகிட்ட, இந்த பூனை கிட்ட கோழி கிட்ட இல்லைங்க, மத்த எல்லாரும் ஆடு மாடு கோழியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
நெதர்லாந்துல நிக்கிறாங்க, அயர்லாந்துல நிக்கிறாங்க,
எல்லாரும் மக்களோட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் மக்கள்கிட்ட தான் கேட்கறாங்க.
மக்களோட நிக்கிறாங்க.
தனித்து நின்று 8% வாங்கி நாங்க பேரம் பேசுறத கூட விடுங்க, அதை வாங்குற திறன் உள்ள கட்சி இந்தியாவிலே வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற.
பேரம் பேசுறதுக்கு கிடையாது.
வளர்ந்து வந்த கட்சி எல்லாமே 8% தாண்டி அப்படிதான் அங்கீகாரம் வாங்கிச்சு. சிபிஎம் அப்படிதான் அங்கீகாரம் வாங்கிச்சு, சிபிஐ அப்படிதான் அங்கீகாரம் வாங்கிச்சு, திமுக அப்படியே அங்கீகாரம் பெற்று படிப்படியாக அவங்க 15 சீட்டு, அப்புறம் வந்து 50 சீட்டு, அதுக்கப்புறம் 128 சீட்டு அப்படின்னு டெவலப் ஆகி வந்திருக்கிறாங்க.
ஓகே
நீ இன்னும் அங்கேயே நிக்கிறியே. உன் கட்சிக்காரன் என்ன சொல்றான், அடுத்த முறை ஒரு வெற்றிக்குமாரன் சொல்றாரு, அடுத்த முறை இந்த நம்பரும் வாங்க மாட்டாருன்றாரு. ஏன் தெரியுமா?
ஓகே. ம் ஆமா.
இந்த மைக்கு சின்னம் இருக்குல்ல, அந்த மைக்கு சின்னத்தை கொடுத்து விஜய் வந்து ஒரு பாட்டு போட்டு அந்த பாட்டுல வந்து மைக்கு சின்னத்தை வச்சு இவருக்காக பிரபலப்படுத்தி கொடுத்தாங்க.
ம் ஆ ஓகே.
அண்ணன் விஜய் வந்து எங்களுக்காக பாட்டு போட்டுக்கிறாரு, மைக் சின்னத்தை பிரபலப்படுத்துறாருன்னு சொல்லி சொல்லி ஓட்டு கேட்டாங்க.
ஆ ஓட்டு கேட்டாங்க.
நீ விஜய்
இனி விஜயே வந்து கேட்பாப்ல.
ரசிகர், seeman ரசிகர் எல்லாருமே சேர்ந்து போட்ட ஓட்டே இவ்வளவுதான்.
இவ்வளவுதான், 8% தான்.
இப்ப விஜய் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவ அதுல பாதி அங்க போயிட போகுது.
ஆமா,
அங்க 4, இங்க 4, இங்க 4 மிஞ்சுமான்னு தெரியல.
அதே தெரியல. ஏன்னா ஏற்கனவே இருந்த நிர்வாகிகள் வெளில வந்துட்டாங்க. இல்ல இந்த மாவீரர் ஊர்ல எந்த இடத்துலயுமே அவர் வந்து இந்த ஈழத்தமிழர்கள் இங்க வந்து கேம்ப்ல இருக்காங்க, இதை பத்திலாம் இவங்க பேசுறதோ கண்டுக்கிறதோ கிடையாது.
இல்ல இப்பன்னு இல்லைங்க, நான் 15 வருஷமா கவனிச்சிருக்கிறேன். முகாம்ல இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் குறித்து அவங்க என்னைக்குமே இல்லைங்க, நாதியத்தவர்கள் தான் நான் சொல்றேன்.
நாதியற்று போனீங்களா இவங்களாம்?
ஒரு நாளும் பேசினது திமுக பேசியிருக்குது. அவர்களுக்கு வந்து மானியத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அரிசியை கொடுத்து அவங்க தான் கொடுத்துறாங்க. திமுக தான் ஆரம்பிச்சது.
ம்
அவங்களுக்கு கல்லூரியில படிக்கிறதுக்கான கோட்டா கொடுத்தாங்க, பள்ளிகளில் படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு அங்கீகாரம், இதெல்லாம் திமுக கொடுத்துருக்குது.
கோட்டா கொடுத்தாங்க. ஆமா,
கருணாநிதி செஞ்சிருக்கிறார், நீங்க சொல்றல, கலைஞர் கருணாநிதி செஞ்சிருக்கிறார்.
கலைஞர். ம்
ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார், வந்து சொன்ன மாதிரி அவங்களுடைய மானியங்கள் அதிகரிச்சிருக்கிறார், வீடு கட்டி கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதுக்கான திட்டங்கள் போயிட்டு இருக்குது.
ஓகே. ம் ம்
அவர் செஞ்சிருக்கிறாரு. நீ பேசவா செஞ்சிருக்கிறியா? நீ வெறும் வாய் தான், பேசவா செஞ்சிருக்கிறியா? முகாம் தமிழர் குறித்து நான் வந்து ஒரு naam tamilar தம்பி ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எதுக்குங்க நீங்க வந்து புலத்துல இருக்கிற தமிழர்கள் பத்தி பேச மாட்டேன்றீங்க, புலம் பெயர்ந்தவர்கள் பத்தி பேசுறீங்க.
ஓகே.
இங்க இந்தியாவில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, நம்ம ஊர்களில் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி நீங்க எதுவுமே பேசுறது இல்லையான்னு கேட்டா அவங்கெல்லாம் வந்து கோழைகள், துரோகிகள் அப்படின்னு சொன்னாங்க.
இப்படி சொன்னாங்களா? கோழைகள்.
இப்படியே சொன்னாங்க. எதுக்கு அப்படின்னா, அங்க போர் நடந்துட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து கோழைத்தனமா ஓடி வந்தாங்க, பயந்தாங்கொழிங்க. அங்க போர் நடக்கும்போது கூட நிக்கணும்ல, நின்று இருந்தா ஜெயிச்சிருந்திருக்கலாம். இவங்க வந்து துரோகிகள், விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க, அதனால நாங்க அவங்கள பேச மாட்டோம் அப்படின்னாங்க. இப்ப நான் seeman சொல்லி அதை செஞ்சாரா எனக்கு தெரியாது. ஆனா அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்குதுன்னா இதுதான்.
இல்ல, இந்த மனநிலை அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ அவர் இந்த பேச்சிலே அவர் என்ன சொல்றாரு,
அதுக்கு முக்கியமான காரணம் இருக்குது, அவங்கள்ட்ட காசே கிடையாது.
அது உண்மை.
அவங்கெல்லாம் கூலி வேலைக்கு போறவங்களா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட என்ன வாங்க முடியும்?
என்னத்தை வாங்க முடியும், என்ன வசூலிக்க முடியும்?
நீ புலம்பெயர்ந்த கனடாவில் இருக்கிறவங்க அவங்க இவங்கெல்லாம் காசு கொடுப்பாங்க, அவங்கெல்லாம் காசு கொடுப்பாங்க, ஆனா வெல்த்தியா இருக்கிறாங்க.
புலத்துல பேருக்கு தமிழர்கள் விட்டுட்டு போனவங்களை பத்தி நீ பேசுவ, ஆஸ்திரேலியா இருக்கிறவங்களாம் பேசுவ. ஆனா இங்க
இங்க இருக்கிறவங்க அன்றாடம் காட்சி.
இல்ல, இவரு இப்போ இவங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு அவரோட பேச்சு இதுல வந்து உதாரணமா பார்க்கலாம். எப்படின்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு முதுகுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாத்தையும் திமுக எடுத்து விட்டுருச்சு, அவங்களாம் போட்டோம் நல்லது, எவன்லாம் என்னால முடியலையோ அவனாலாம் போட்டோம், அவனாம் நமக்கு தேவையில்லை. அதாவது போனவர்கள் ஏன் போனார்கள், எதுக்கு போனாங்க, எந்த வித சிந்தனையும் இல்லாம தான் தோன்றித்தனமா இருப்பான் பாத்தீங்களா, அவன் தான் இப்படி சிந்திப்பான். அதோட எதிரொலிப்பு தான் இந்த வார்த்தைகள், அவர்கள் கோழைகள், விட்டுட்டு போயிட்டாங்க, தோத்துட்டோங்க. நாளைக்கு இந்த எலெக்ஷன்ல தோத்தப்போ இதே தான் சொல்லுவாப்ல. என்ன சொல்லுவார் அப்படின்னா, நிர்வாகிங்களா விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க துரோகிங்க, அவங்களாலதான் நம்ம தமிழ் இனம் வந்து சீரழிஞ்சு கிடக்குன்னு.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, இந்த லட்சியம் உறுதியாக வெல்லும் அப்படின்றாரு. இதுல லட்சியமே இல்லை, எப்படி வெல்லும்?
என்ன லட்சியம்? தனி தமிழ்நாடா, இல்ல தனி தமிழ் ஈழமா, இல்ல தனி வேற எதுவும் தனியா வச்சிருக்க?
இல்லைங்க, நீங்க சோசியலிசம் என்பது ஒரு லட்சியம், கம்யூனிசங்கிறது ஒரு லட்சியம், ஜனநாயகம் என்பது ஒரு லட்சியம் இல்லையா?
லட்சியம் லட்சியம்
அப்படி எந்த உயிரிய கோட்பாடுகளும் ஒன்று கிடையாது.
கிடையாது.
நீ முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறது, தமிழனாக பிறந்தவன் முதலமைச்சராக ஆசைப்படுவதுதான் லட்சியம் அப்படின்னா, எடப்பாடி இருக்கிறாருங்க, இவரோட நிறைய நம்பர் வாங்கியிருக்கிறாரு, அவங்களும் ஓட்டு போட்டு போயிடுவாங்க இல்லையா?
ஆசைப்படுறேன். எடப்பாடி போதாது.
ஓபிஎஸ் இருக்கிறாரு, ஒண்ணும் இல்லை. அன்புமணி பச்சை தமிழன் அவர் போடலாம், திருமாவளவன் இருக்கிறாரு, கிருஷ்ணசாமி தென்பாண்டி சிங்கம் அவருக்கு போடக்கூடாதா?
பச்சை தமிழன், திருமாவளவன்.
எதுக்கு உனக்கு போடணும்ன்ற நீ குடியாரன். உன்னை பத்தி எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, ஈழத்துக்கு போயிருக்கும்போது நம்ம முதல்ல பேசணும், ஃபுல்லா குடிச்சிட்டே இருந்தாரு, ஃபுல்லா கறியா சாப்பிட்டுட்டே இருந்தாரு, கெட்ட வார்த்தையா திட்டிகிட்டே இருந்தாரு, அங்க ஒரு ஆளை தேடி இருக்கிறாரு, இப்படித்தான் சொல்றாங்க.
ம். ஆ ஆ அங்கேயும் விஜயலட்சுமி தேடி இருக்காரு. ம்
உனக்கு எதுக்கு? அதுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி நல்ல மனுஷன், அவர் இங்க போற அங்க போற, ஆனா வருவாரு, நம்ம பையன், நம்ம ஆளு, நம்ம அண்ணன்.
ம் வருவா. தமிழன், நம்மால் அவ்வளோ தமிழன், தமிழ் குடி.
ஆமா தமிழ் குடி.
ம்
அதுக்கு எதுக்கு சீமானுக்கு போடணும்? ஏன்னா சீமானு டவுட்டை சொல்றாங்க.
ம்
ஆக்சுவலா ஒரு திராவிட அரசியலின் வடிவம் ஒரு எப்படி எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து கேரளாவில இருந்து வந்தவர், அம்மா தமிழ்நாட்டுக்காரங்க, மனைவி வந்து ஆந்திராவில இருந்து வந்தவங்க, விஜயலட்சுமி
இந்த ஓகே, ஆந்திரால இருந்து வந்திருக்காரு. ஒரிஜினல் திராவிடமே seeman உருவத்துல தான் இருக்கு.
விஜயலட்சுமி கர்நாடகாவில் இருக்கிறாங்க, பெங்களூர்ல தான் இருக்கிறாங்க.
ஷோ
ஸோ அவர் தான் ஒரு ஒரிஜினல் திராவிடன் அப்படின்னு வாழ்ந்து காட்டுறாருங்க. வேற யாருமே அப்படி செய்யல.
நீங்க எல்லாருமே நீங்க கலைஞர் பாருங்க, தமிழ்நாட்டிலேயே பொண்ணு எடுக்கிறாரு, பொண்ணு கொடுக்குறாரு.
ஐயா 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 ப்ளீஸ் போதும்.
அண்ணன் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே தென்னிந்தியாவே வந்து சொல்றாரு, வருங்காலத்துல தெற்காசியா முழுக்க தொடர்புகளை உறவுகளை அவர் வளர்க்க கூடும்.
இனி வாழும் தென்னாசியா தெற்காசியா மாறிடுவாரு.
ஆமா ஆமா. அதனால அவரு வாழ்க்கையிலேயே திராவிடன்னு ப்ரூவ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் இந்த கதைகள்லாம் வெட்டி கதைகள் தான்.
வெட்டி கதைகள் தான்.
என்னன்னா அவர் ஆசைப்பட்டாரு, அது நடக்கல, நடக்காது. நான் தோத்தாலும் சரியா பின்னாடி வருவாங்க, அதெல்லாம் வரமாட்டாங்க.
இல்ல, அவர்கிட்ட ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்களாம் சீமான்ட்ட, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது எங்க போனாலும் வந்து இதை இந்த கேள்வி கேட்குறீங்க, ஈழத்துல இருக்கிறது பிரபாகரன், தமிழ்நாட்டுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது, என்ன சொந்தம் இருக்குது, எதுக்கு இங்க தலைவராக கொண்டாடணும் அப்படின்னு கேனத்தனமா கேட்கானுங்க. மார்க்ஸை வச்சு இங்க வந்து தலைவராக வச்சு கொண்டாடிருக்காங்க.
மார்க்ஸ், ஜெர்மனியில் உள்ள மார்க்ஸ் இங்க தலைவரா இருக்கிறாரு, இத்தாலியில உள்ளவங்க
இத்தாலியில் பிறந்த சோனியா காந்தி வந்து இங்க வந்து தலைவராக இருக்கும்போது ஏன் என் தலைவன் பிரபாகரன் இங்க தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஆவேசமா கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
மார்க்ஸ், காரல் மார்க்ஸ் வந்து பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை உருவாக்குறார்.
உலகம் முழுக்க இருக்கும் பாட்டாளிகள்.
உலக பாட்டாளி இல்லையா? அவர் மானுட விடுதலை பேசுறார். அவர் ஒரு தேச விடுதலையோ தேசிய விடுதலையோ பேசல, மானுட விடுதலை பேசுறார்.
பேசல, மானுட விடுதலை.
மொத்த சமூகமும் சுரண்டலிருந்து விடுபட்டு ஒரு சமத்துவ சமூகம், சமத்துவ உலகம்.
ஸோ அவர் எல்லாருக்குமான தலைவர்.
அதனால அவர் எல்லாத்துக்குமே தலைவர் ஆயிட்டார். இத்தாலியில பிறந்த சோனியா காந்திய ராஜீவ் காந்தி லவ் பண்ணி இந்தியாவுடைய மருமகள் ஆயிட்டாங்க. அதனால அவங்க தலைவியா இல்ல, இந்திய தேசிய காங்கிரசின் அவர் தலைவியாக்கப்பட்டாங்க.
கிடையாது, அரசியல் செய்தார்,
அரசியல் செய்தாங்க, தேர்தல் நின்னாங்க, கட்சியை வந்து வெற்றி பெற வைத்தார்கள்.
இந்திய மக்களுக்காக பேசினார்.
ஆமா, அவர் சொன்ன மன்மோகன் சிங் தான் 2 முறை ஆட்சியில இருந்தாங்க. இந்தியாவில் அரசியல் செய்தவர், இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர். அந்த கட்சிக்காரங்க அதை தலைவின்னு தான் சொல்லுவாங்க, அண்ணன் தான் சொல்லுவாங்க. இப்ப பிரபாகரன் இங்க தான் கட்சி நடத்திருக்கிறாரா?
இல்ல.
இங்க எல்லா இந்த தாது மணல் கொள்ளைக்கு எதிராக போராடி இருக்கிறாரா? அல்லது வந்து கிரானைட் கொள்ளைக்கு எதிராக போராடி இருக்கிறாரா?
இல்ல
அல்லது நீங்க naam tamilar செய்யக்கூடிய அல்லது seeman செய்யக்கூடிய பிரச்சாரத்தையா செஞ்சிருக்கிறாரா?
இல்ல.
அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? தமிழ்நாட்டு மக்கள் விடுதலை அடைந்து விட்டீர்கள், நீங்கள் எல்லா உரிமையும் பெற்றவர்களா இருக்கிறீங்க, நீங்க சுதந்திர நாட்டுல இருக்கிறீங்க.
பாக்கியவான்கள்.
நீங்க அவர் மட்டும் இல்ல, ஆண்டன் பாலசிங்கம் பலவரும் சொன்னது, உங்களுக்கு தனிநாடு தேவையில்லைன்றார். நீங்க சுதந்திரமா வாழ்றீங்க, எல்லா உரிமையும் நீ சொல்றாங்களா, நாதியத்து போன இனம் அதுதுன்றாங்களா?
ம் ம்
அவங்க அப்படி சொல்லல, எல்லா உரிமையும் பெற்றுக்கிறீங்க, உங்க மொழி ஆட்சி மொழியா இருக்குது இல்லையா?
ம் இப்படி சொன்னாதானே இவனுக்கு பொழப்பு நடக்கும்.
நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சுட்டீங்க, உங்களுக்கு நல்ல தலைவர்கள் முன்னாடியே அமைஞ்சிட்டாங்க, பெரியாரு, அண்ணா, கலைஞர்னு நிறைய வேலைகள் செஞ்சுட்டீங்க.
ம். அண்ணா, பெரியார்
நீங்க அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, சென்ட்ரல்ல அதிகாரத்தை தீர்மானிக்கிற இடத்துக்கும் போயிட்டீங்க.
போயிட்டீங்க.
அதனால உங்களுக்கு விடுதலை தேவையில்லை, எங்க நிலைமை அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம்
சோ இலக்கு ஒன்றே இனத்தின் விடுதலை அப்படின்றாரு இல்லையா?
ம் ஆ ம் ம்
நான் ஒண்ணு கேட்கிறேன், அவர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், அடிமைப்பட்டு கிடக்கிற இனம் விடுதலை வேணும் இல்லையா?
ம்
அவங்க விடுதலை கேட்டாங்க. இப்ப இங்க யாரு அவங்களே சொல்லிட்டாங்க, இங்க அடிமையெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு.
இல்லைன்ட்டு.
அடிமைனா என்ன அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவில கருப்பண மக்கள் அடிமையா இருந்தாங்க.
ஓகே.
அவங்க சொல்லலாம் இலக்கு ஒன்றே இனத்தின் விடுதலை அப்படின்னு போராடினாங்க, போராடி விடுதலை வாங்குறாங்க இல்லையா?
ம் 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 ம்
95ல தான் ஜனநாயகங்கிறது வருது, எல்லாருக்கும் ஓட்டுரிமைங்கிறது வருது. அதுலதான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக கருப்பின மக்கள் அதிகாரத்துக்கு வர்றாங்க. கிரிக்கெட் டீம்ல கருப்பின மக்கள் உள்ள வர்றது இடஒதுக்கீடு, இல்ல ரைட்டு.
ரொம்ப நீளமாக போகுது.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப அமெரிக்காவில் கருப்பின மக்களுக்கு அவங்களுக்கு வந்து எங்கேயுமே இடம் இல்லை படிக்கிறதுக்கு, தொழில் செய்யறதுக்கு. அவங்க தொழில் செஞ்சாங்கன்னா வாங்குறதுக்கு ஆளு கிடையாது. அவர்கள் அடிமையா இருந்தாங்க, ஓட்டுரிமை கிடையாது. ஸோ இலக்கு உண்ட இனத்தின் விடுதலைன்னா அடிமைப்பட்ட இனத்துக்கு சொந்தம் அது சொல்லலாம்.
ம் ம்
நாம சுதந்திரமா இருக்கிறோம். இப்ப இங்க யாரு, இப்ப நீங்க தெக்க போனீங்கன்னா அண்ணாச்சி வைகுண்டராஜன் தான் வந்து படியளக்கிறார். 4 மாவட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்னு சொல்றாங்க. ஓப்பனா பேசுவான். அங்க யாரு அதிகாரத்துல இருக்கிறவங்க தீர்மானிக்கிற அளவுக்கு.
ம் சரி, ஓப்பனா பேசுங்க பேசுங்க. கேஸ் வந்தா இவருக்கு தாங்க, எனக்கு எதுக்கு வந்து சம்பந்தம் கிடையாதுங்க.
ஆமா, இப்ப நீங்க டி நகர் போனீங்க அப்படின்னா அங்க சரவணா ஸ்டோர் தான் ஆளுது, ஜெயச்சந்திரன் தான் ஆளுது.
அவர் பேசுறாரு. ம் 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 ம்
அவங்க கடையை பரப்பி வச்சிருக்கிறாங்க தொழில்கள். இப்ப நீங்க வந்து இந்த மாதிரி கிரானைட், மதுரையில கிரானைட் அதிபரா இருந்தவர் நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தப்பறம் உங்களுக்கு விருந்து சாப்பாடு கொடுத்தா அவர் தான் இல்லையா?
ம்
அவங்க தான் தொழில் நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சுதந்திரமா தானே இருக்கிறாங்க. இங்க கல்லூரி நடத்துறாங்க, பள்ளிக்கூடம் நடத்துறாங்க.
ம்
யார் வேணா தேர்தலில் நிக்கலாம், யார் வேணா கட்சி நடத்தலாம், யார் வேணா ஆட்சிக்கு வரலாம்.
வரலாம்.
ஸோ விடுதலை இணைந்த இடத்துக்கிட்ட போயிட்டு நீ விடுதலை விடுதலைன்னா என்னத்தை பேசுறது, என்ன பேசுற நீ?
ம் ஏற்கனவே இங்க இலவச கல்வி இருக்கு.
விடுதலைன்னு ஒரு பாகம் பார்ட் 1 வந்துருக்குது, அதை பாருங்க. இப்போ பார்ட் 2 வந்துருக்குது.
பார்ட் 2லயும் வசமா இவங்களுக்காகவே வச்சிருக்காங்க. ஏன்டா சீமானு அன்னைக்கு ஒருத்தன் படிக்காத ஒருத்தன் வந்து தண்டவாளத்தை தலையை வச்சு படுக்க போய்தான் இன்னைக்கு நீ வந்து படிச்சுட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்க, சரியா? ம்
அதுல தத்துவம் இல்லாத தலைமை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, விஜய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் இல்ல seeman தான்.
seeman தான்
அவருக்கு எது தத்துவம்னு தெரியலைங்க.
தெரியல.
தமிழ் தேசியம் தத்துவம்ன்றாங்க.
இதுல வேற seemanism.
தமிழ் தேசியம்ன்றது கோட்பாடு, ஜனநாயகம் என்பது கோட்பாடு, சோசியலிசம் என்பது கோட்பாடு, கம்யூனிசம்ங்கிறது கோட்பாடு, இதெல்லாம் கோட்பாடு.
ம்
தத்துவங்கிறது என்னது? கருத்து முதல்வாதம், பொருள் முதல்வாதம், இயக்கவியல் பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதல் இயங்கியல், இதுதான் தத்துவம்.
பொருள் முதல்வாதம், இயங்கியல்,
இவங்களுக்கு தத்துவமும் தெரியல, கோட்பாடும் தெரியல, லட்சியமும் தெரியல, எதுவும் தெரியலன்னா நாங்க பார்த்து சிரிக்க வேண்டியது.
தவக்காயம் தெரியல. 2026ல ஒரு ஸ்ட்ராட்டஜி இறக்குறோம் பார் அப்படிங்கிறாரு. என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கும் நினைக்கிறீங்க?
கட்சியை காப்பாத்துறது தான்.
கட்சியை காப்பாத்துறது.
இப்ப கட்சி பறி போயிட்டு இருக்குது. ஆளாளுக்கு பிச்சு பிச்சு இருக்கிறார். திமுக காரங்க தூக்கிட்டு போறாங்க, சதி நடக்குது, உளவுத்துறை சதி நடக்குது அப்படின்றாங்க. தவெக கிரவுண்ட்ல இருந்து தூக்கிட்டு போறாங்க, நிர்வாகிகளை திமுக தூக்கிட்டு போறாங்க, கிரவுண்ட்ல கீழே இருக்கிறவங்களை தவெக தூக்கிட்டு போறாங்க, அதிமுக ஒரு பக்கம் அழுறாங்க. இப்ப என்னன்னா செதறுது. இந்த பிள்ளையார் கோயில்ல தேங்காய் உடைச்சோன்னா போறவன் வரவங்க அழுவான் இல்லையா?
அந்த ரியாலிட்டி அவர் ஆனா புரியுது அவருக்கு
இப்ப அவருடைய ஸ்ட்ராட்டஜின்றது கட்சியை காப்பாத்துறது, அதை தாண்டி எதுவுமே இல்லை.
கிடையாது.
ஆனா அதுவும் அவரால் முடியாது.
அவர் முடியாதுங்கிற ஏன்
அதான் போயிட்டு இருக்கிறாங்களே.
இல்ல, அவர் தான் சொல்றாருல, இருக்கிறவங்க இருக்கட்டும், இறந்தவர் போகட்டும், இருப்பவர் போகலாம் அப்படின்னு மாசிதுங்க வார்த்தையெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு வர்றாரு.
நாங்க அவரு ஜெயிச்சவருங்க, அவர் சொல்லுவாரு, நீ என்ன பிடிக்கிட்டு இருக்கிறன்னு கேட்கற, நீ தான் ஒண்ணுமே பண்ணலையா?
ஓகே, இதுவும்
நீங்க ஆட்சி பிடிக்கிறதெல்லாம் ரெண்டாவது சொல்லுவாங்கல்ல, அந்த வைகுண்ட வானை ஏறி வைகுண்டம் போறதெல்லாம் அப்புறம் கூரை ஏறி கோழியை பிடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
அப்பனா இந்த 1.5 மணி நேரம் ஸ்பீச் வந்து
அது என்னன்னா அவன் கட்சிக்காரனை தக்க வச்சுக்கிறதுக்காக ஏதாவது உணர்வு ஊட்டி பார்க்கலான்னு பாக்குறாங்க. அங்க இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் விசில் அடிக்கிறான் இல்லையா, வெளியே வந்தவொடனே வேற கட்சிக்கு போயிடுவாங்க.
ஏற்கனவே விசில் அடிச்சவங்க தான் வேற கட்சி போயிருக்கிறாங்க.
எப்படியோ உங்களுக்கு 4 கண்டென்ட் தேறிடும், 4 இன்டர்வியூ நீங்க எடுத்துருவீங்க.
அதான் அவரே சொல்லியிருக்கிறாரு, என்ன வச்சுதான் அந்த மாதிரி யூடியூப் காரங்கெல்லாம் பொழைக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாரு.
இல்ல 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 அண்ணா சீமானே, நீங்க தான் கண்டென்ட் எங்களுக்கு. ஆனா வாழ்க்கையில எப்பவுமே ஒரு காமெடி பீஸ்க்கு எப்பவுமே ஒரு மதிப்பு உண்டு. மக்கள் ஸ்ட்ரெஸ் இருந்தா ஸ்ட்ரெஸ்ஸோட வீட்டுக்கு வரும்போது உங்களை பத்தி பேசினா 4 பேர் சிரிச்சுட்டு நல்லபடியா தூங்க போனாங்க. இப்ப
நீங்களே சொல்றீங்க இல்லையா, ஊர் கிளச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு சொல்லி
நீங்களே உங்களை நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்க. என்ன மேட்ரு அப்படின்னா, காலையில பிறந்ததுல இருந்து சீமான் சீமான் நைட்டு தூங்கும் போது சீமான் சீமான் அப்படிதான் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை, உங்களுக்கு போட்டியா விஜய் வந்துட்டாரு. நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 2-3 வாரமா நிறைய தமிழ்ல விஜய் படம் தான் உங்களுக்கு ஈக்குவலா அவர் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ 2 என்டர்டைன்மெண்ட் இருக்குது, இப்போ ஒண்ணு கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க, உங்களை வச்சுதான் இங்க கண்டென்ட் ஆள் இருக்குது.
உங்களுக்கு கம்பெனி கொடுக்கறது ஆள் வந்துட்டாங்க.
ஸோ நீங்க அப்பெல்லாம் பேசாதீங்க சார். ஆக இன்னைக்கு மாவீரர் உரையை வந்து ஆத்துனது எல்லாமே மொத்தமா கட்சிக்காரங்களுக்கும் முக்கியமா காளியம்மாவுக்கு பதில் சொல்லியும் வச்சிருக்காங்க. காளியம்மா என்னைக்கு வெளியில வர போறாங்கன்னு தெரியல. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களா வெளியில வர மாட்டாங்க, ஆனா இவங்களா தள்ளுவாங்க. தள்ளுன அன்னைக்கு இருக்குடி மாப்பிள்ள உனக்கு அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு. அடுத்து இரண்டாவது வந்து சங்கிகளை நண்பன் தோழன் அப்படின்னு வாயை விட்டுட்டு இப்போ வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல சங்கி அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், எட்டி மிதிக்கப்படுவார்கள். மூணாவது 2026 ஸ்ட்ராட்டஜி ஒன்று இறக்க போறாங்க. ஸ்ட்ராட்டஜி என்னன்னு தோழர் சொல்லிட்டாரு, கட்சியை காப்பாத்துறதான். கட்சியை காப்பாத்துறோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் சீமான் தன்னையாவது காப்பாத்திக்கலட்டும். இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் இன்னைக்கு வேற இப்போ ஏதோ லைவ்ல பேசிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பேசி முடிக்கட்டும், காலையில அதை பத்தி பேசலாம்.
அண்ணன் தொடர்ந்து கண்டென்ட் கொடுப்பாரு, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆமா, அந்த விஜயையும் கொஞ்சம் எழுப்பி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். குறைஞ்சபட்சம் புஸ்ஸி ஆனந்த். நன்றி, வணக்கம்.